اللهم صل على.
ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله، والصلاة والسلام على من أرسله بالهدى وعلى آله الطيبين وصحابه الطاهرين. أما بعد، قال نبينا صلى الله عليه وسلم: لا تظهر الشماتة لأخيك فيرحمه ويبتليك. صدق أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே ஒரு மனிதன் அறியப்படுவது அவனுடைய குணங்களால் தான். இந்த உலகத்திலே ஒரு மனிதன் மதிக்கப்படுவது, அளவிடப்படுவது, அவன் நிர்ணயிக்கப்படுவது அவனுடைய குணங்களால் தான். மொழி, இனம், மதம், நாடு என்று எல்லாவற்றையும் கடந்தும் கூட இந்த உலகத்திலே ஒரு மனிதன் உயர்ந்த நிலையில் இருக்கிறானா அல்லது இழி நிலையில் இருக்கிறானா என்பது அவனுடைய குணங்களால் தான் முடிவு செய்யப்படும். ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் எல்லாம் கூடியிருந்த சமயத்தில் கேட்டார்கள், சொர்க்கத்தில் அதிகமாக நுழையக்கூடியவர்கள் யார் என்று தெரியுமா என்று கேட்டுவிட்டு பெருமானாரே பதில் சொன்னார்கள். இரண்டு தன்மைகள், இரண்டு குணங்கள் எவ்விடத்தில் இருக்கிறதோ அவர்கள்தான் சொர்க்கத்தில் அதிகமாக நுழைவார்கள் என்பதாக சொல்லி காட்டினார்கள். முதலாவதாக தக்வல்லா, இறைவனை அஞ்சி நடப்பவர்கள். இரண்டாவதாக ஹுஸ்னுல் குல்க், நற்குணம். இந்த இரண்டு தன்மைகளும் ஒன்று சேர எவ்விடத்தில் இருக்கிறதோ அவர்கள்தான் சொர்க்கத்தில் அதிகமாக நுழைவார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமா புஇஸ்து, இந்த உலகத்திற்கு நான் அனுப்பப்பட்டிருப்பதெல்லாம் லி உத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், நற்குணங்களை போதிப்பதற்காகத்தான் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். நபரத்து நயீம் ஃபி மகாரிம அஹ்லாக்கி ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஒரு அரபி நூல், அதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உயர்ந்த குணங்கள், அவருடைய நற்குணங்கள் என்று இருநூறுக்கும் மேற்பட்ட குணங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்த, அவர்கள் எச்சரித்த தீய குணங்கள் என்று சொன்ன நூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட குணங்களை அதிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் ஷமாத்தத்துல் அஅதா, அதாவது பிறருக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள், துன்பங்களை கண்டு நாம் மகிழ்ச்சி அடைவது. அதை விட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்திருக்கிறார்கள். நம்முடைய எதிரிக்கு ஏற்படுகின்ற அல்லது பிறர் யாராவது ஒருவருக்கு ஏற்படுகின்ற அந்த கஷ்டங்கள், அந்த துன்பங்களை கண்டு நாம் மகிழ்ச்சி அடைவதை விட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை எச்சரித்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், லா துல்ஹிரி ஷமாத்தத்தில் அஹீ, உன் சகோதரனுக்கு ஏற்படுகின்ற கஷ்டத்தை கண்டு நீ மகிழ்ச்சி அடையாதே, சந்தோஷம் அடையாதே.
வயபுத்தலீக, அல்லாஹ் அவனுக்கு ரஹமத் செய்து உன்னை சோதனையில் ஆழ்த்தி விடுவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார். அல்லாஹ் அது ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்து சொர்க்கத்திலே சுகமாக வைத்திருந்தான். அது சைத்தானுக்கு பொறுக்க முடியவில்லை. எப்படியாவது அவர்களை வழிகெடுத்து விட வேண்டும் என்று அவன் பலவிதமான யோசனைகள் செய்து அதில் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை வழிகெடுக்க செய்தான். அல்லாஹ் அவர்களை பூமிக்கு அனுப்பிவிட்டான். இதை கண்டு சைத்தான் மகிழ்ச்சி அடைந்தான். ஆனா அல்லாஹ் இந்த கியாமத் நாள் வரை சைத்தானை சோதனையில் ஆழ்த்தி அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாமை பிற்காலத்தில் மன்னித்தான். அதே போல யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எப்படி கிணற்றில் தூக்கி எறிந்து அவர்களை எப்படியாவது அவர் கதையை முடித்து விட வேண்டும் என்று சந்தோஷப்பட்டார்கள். ஆனால் அல்லாஹ் பிற்காலத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்ணியமான முறையில் வாழ வைத்து அவர் சகோதரர்களுக்கு கடைசி காலத்திலே சோதனையான சூழ்நிலை ஏற்படுத்தினான். ஆக பிறகு ஏற்படுகின்ற கஷ்டங்களை துன்பங்களை கண்டு நாம் மகிழ்ச்சி அடையக்கூடாது என்பதை விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்திருக்கிறார்கள். அதே நேரத்திலே பிறருடைய கஷ்டங்கள் துன்பங்களை கண்டு நாம் எப்படி மகிழ்ச்சி அடையக்கூடாதோ அதே போல நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்களை கண்டு நம்முடைய சோதனையான அந்த காலங்களை கண்டு நம்முடைய எதிரிகள் மகிழ்ச்சி அடையக்கூடாது. இந்த இரண்டு நிலைகளை விட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேட சொல்லியிருக்கிறார். பிறருடைய கஷ்டங்களை கண்டு நாம் எப்படி மகிழ்ச்சி அடையக்கூடாதோ அதே போல் நமக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்களை கண்டு நம்முடைய எதிரிகள் மகிழ்ச்சி அடையக்கூடாது என்பதிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேட சொன்னார். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதினெட்டு ஆண்டு காலம் கடுமையான சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். பலவிதமான நோய்கள், அவருடைய குடும்ப கஷ்டங்கள் என்று பல வகையான சோதனைகள் உள்ளாக்கப்பட்டார்கள். அந்த சமயத்திலே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்கப்பட்டது, ஐயுல் பலாய் கான அஷத்து அலைக, அல்லாஹ் உங்களை கடுமையான சோதனைக்கு உள்ள ஆளாக்கினானே, அந்த சோதனையில் எது உங்களுக்கு அதிகமாக வேதனையை கொடுத்தது என்பதாக கேட்டார்கள். அப்பொழுது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ஷமாத்தத்துல் அதா, இறைவன் எனக்கு பல்வேறு வகையான சோதனையை கொண்டு சோதித்தான், அதுவெல்லாம் எனக்கு பெரிதாக தெரியவில்லை. ஆனால் எனக்கு ஏற்பட்ட அந்த கஷ்டங்கள் துன்பங்களை கண்டு என்னுடைய எதிரிகள் மகிழ்ச்சி அடைந்தார்களே, அதுதான் எனக்கு கடுமையான வேதனையாக இருந்தது என்பதாக சொல்லி காட்டினார்கள். அதே போன்று அலியின் திரு அறிவின் திகனம் அலிகணியமானவர்கள் சொல்லி காட்டுவார்கள், அஷத்துல் பலாய் ஷமாத்தத்துல் அதா, இறைவன் ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய சோதனைகளில் மிக கொடுமையான சோதனை என்னவென்று சொன்னால் நமக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்களை கண்டு நம்முடைய எதிரிகள் மகிழ்ச்சி அடைவது என்பதாக சொல்லி காட்டினார்கள். ஆக பிறருக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்களை கண்டு நாமும் மகிழ்ச்சி அடையக்கூடாது, நமக்கு ஏற்படுகின்ற சோதனைகள் கஷ்டங்களை கண்டு நம்முடைய எதிரிகளும் மகிழ்ச்சி அடையக்கூடாது. ஜின்னீனா ரலியல்லாஹு அன்ஹா என்ற ஒரு சஹாபி பெண்மணி, ரொம்ப வீரமான பெண்மணி. அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாகவே ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றவர்கள். அவர்கள் அடிமையாக இருந்த சமயத்திலே அவர் இஸ்லாத்தை ஏற்ற அந்த ஒரு இதுக்காக அவருடைய எஜமானி கடுமையாக அவரை தாக்குகிறார். அந்த எஜமானியை அபூஜஹல் எப்பொழுதெல்லாம் பார்க்க வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் இந்த பெண்மணியை அபூஜகலும் சேர்ந்து அடிப்பான். அப்படி ஒரு சமயத்திலே அபூஜஹல் அந்த பெண்மணியை சாட்டையை கொண்டு அடிக்கிறார். அப்படி அடிக்கின்ற சமயத்திலே அந்த சாட்டையோட நுனி அவருடைய கண் பார்வையில் பட்டு கண் பார்வை பறிபோகிறது.
அப்பொழுது அபூஜஹல் சொன்னான், எங்களுடைய லாத் உஸ்ஸா கடவுள் தான் உன் கண் பார்வையை பறித்து விட்டது. நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக எங்களுடைய கடவுள் தான் உன் கண் பார்வையை பறித்து விட்டது என்பதாக அபூஜஹல் சொன்னான். இதை கேட்டு அங்கு இருந்த எல்லோரும் சிரித்தார்கள், மகிழ்ச்சி அடைந்தார்கள், சந்தோஷப்பட்டார்கள். அந்த நேரத்திலே அந்த அம்மையார் இறைவனிடத்தில் கையேந்தி துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், எனக்கு ஏற்படுகின்ற இந்த கஷ்டத்தை கண்டு, எனக்கு ஏற்படுகின்ற துன்பத்தை கண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள், அந்த நிலையை விட்டு என்னை நீ பாதுகாத்து விடு என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். ரப்பி காதிருன் அலா ரத்தி பசரி, என்னுடைய இறைவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் நான் இழந்த என்னுடைய பார்வையை மீட்டுக் கொடுப்பதற்கு ஆற்றல் பெற்றவன் என்பதாக சொல்லி காட்டினார்கள். அவருடைய பார்வை திரும்ப கொடுக்கப்பட்டது என்பதாக ஹதீஸ். அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடத்தில் வஹியை பெறுவதற்காக அவர் சென்ற சமயத்திலே அவருடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த பனு இஸ்ராயீல் கூட்டத்தை பார்த்துக்க சொல்லிவிட்டு செல்கிறார்கள். அந்த சமயத்தில் இந்த மக்கள் காளை மாட்டை வணங்க ஆரம்பித்து விடுகிறார்கள், பல பாவமான செயலில் ஈடுபடுகிறார்கள். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவோ சொல்லி பார்க்கிறார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுடைய வஹியை பெற்றுக்கொண்டு அந்த வேதத்தோடு வருகிறார்கள். வந்து பார்த்தால் அந்த மக்கள் எல்லாம் பாவமான செயலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள், இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய செயலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இறைவன் எந்த செயலை செய்யக்கூடாது என்று தடுத்தானோ அந்த செயலை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். பார்த்த உடனே வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் கோபம் தாங்க முடியவில்லை. கையிலே கொண்டு வந்த ஏட்டை தூக்கி எறிந்துவிட்டு அவர் சகோதரன் தாடியை பிடித்து உலுக்கினார்கள். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் தாடியை பிடித்து உலுக்கினார்கள். உன்னுடைய பொறுப்பில் தானே விட்டு சென்றேன், நீ என்ன செய்து கொண்டிருந்தாய் என்பதாக கேட்க, அப்பொழுது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், இவர்கள் கேட்கவில்லை என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். லா துஷ்மித் பியல் அதா. ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை, நீங்கள் என்னை தண்டிப்பது சரிதான், என்னுடைய பொறுப்பை விட்டீர்கள், அவர்கள் வரம்பு மீறி விட்டார்கள், நீ என்னை கேள்வி கேட்கிறீர்கள், ஆனால் அதற்குரிய நேரம் இதுவல்ல. நீங்கள் என்னை தண்டிப்பதை பார்த்து நம்முடைய எதிரிகள் மகிழ்ச்சி அடைகிறார்கள், எனவே என்னை அந்த நிலைக்கு நீங்கள் ஆளாக்கி விடாதீர்கள் என்பதாக ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா இடத்தில் சொன்னார்கள். ஆக நம்முடைய கஷ்டங்களை கண்டு நம்முடைய எதிரிகள் மகிழ்ச்சி அடையக்கூடிய நிலையை விட்டு நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நான்கு விஷயங்களை விட்டு நம்மை பாதுகாப்பு தேட சொன்னார்கள். அல்லாஹும்ம இன்னா நஅஊது பிக மின் ஜஹதில் பலா, யா அல்லாஹ் தாங்க முடியாத சோதனையை விட்டு எங்களை பாதுகாத்து விடுவாயாக. வ தர்கி ஷகா, துர்பாக்கிய நிலையை விட்டு எங்களை நீ பாதுகாத்து விடுவாயாக. வ சூஇல் கலா, கெட்ட முடிவுகளை விட்டு எங்களை நீ பாதுகாத்து விடுவாயாக. வ ஷமாத்தத்தில் அஅதா, எங்களுக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள் துன்பங்களை கண்டு எங்களுடைய எதிரிகள் மகிழ்ச்சி அடைவதை விட்டு நீ எங்களை பாதுகாத்து விடுவாயாக என்பதாக கண்மன் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை நமக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள் துன்பங்களை கண்டு நம்முடைய எதிரிகள் மகிழ்ச்சி அடைவதற்கும் நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். அதே போல பிறருக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள் துன்பங்களை கண்டும் நாமும் மகிழ்ச்சி அடையக்கூடாது. இந்த இரு நிலைகளை விட்டும் வல்ல ரஹ்மான் என்னை உங்களையும் பாதுகாத்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் ஃபாத்திஹா.